அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், டெல்டா மாவட்டங்கள், புதுவை, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மேலும் தென் தமிழக மாவட்டங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 14ஆம் தேதி வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு தென் தமிழக மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 15ஆம் தேதி தென் தமிழகம் கடலோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள், தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் இன்றும் நாளையும் சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் இரு தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அக்டோபர் 1 முதல் இன்று வரையான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு 256 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 259 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 1% குறைவு. ஓகேங்களா? ஆமா. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சென்னையில் பெருங்குடியில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகம் மற்றும் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரைக்கு அருகில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் 4 தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மற்றும் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 14ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 15ஆம் தேதி தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது 55 கிலோமீட்டர் வேகத்திலும் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு 256 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 259 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 1% குறைவு. ஓகேங்களா?
இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு எதுவும் கிடையாது. இது ஏற்கனவே கடற்கரை அருகில் தான் இருக்கு. இது வீக் ஃபீபிள் சிஸ்டம் தான், மெதுவாக நடந்து நம்ம இது பகுதி கடந்து செல்லும்.
குறிப்பிட்ட நேரங்கள்ல அதிக அளவிலான மழைப்பொழிவு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தமிழ் குறிப்பிட்ட நேரம்னு, அதாவது 6 மணி 9 மணி அப்படி இல்லை, இது வீக் சிஸ்டம். இது கடந்து போகும் பொழுது வாய்ப்புகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். அவ்வளவுதான்.
சார், வங்கக்கடல்ல கடந்த சனிக்கிழமை வந்து 36 மணி நேரத்துல உருவாகும்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ஆ ம்
அதுக்கப்புறம் திங்கட்கிழமையில வந்துட்டு திருப்பி உருவாகுனீங்க.
ம்
துல்லியமா கவனிக்கிற இது கணிக்கிறது.
துல்லிய கணிப்புங்கிறது இல்லை. முதல்ல வந்து துல்லிய கணிப்பு வானிலை என்பது தொடர்ந்து மாற்றத்துக்குரியது. வங்கக்கடல் 7, 8, 9 தேதிகளில் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலுடைய வடபகுதிக்கும் தென் பகுதிக்கும் இடையில், வடபகுதிக்கும் தென் பகுதிக்கும் இடையில வடபகுதியில வந்து மேற்கு திசை காற்றும் தென் பகுதியில கிழக்கு திசை காற்றும் சென்று இருக்குது. இது ரெண்டுத்துக்கு இடையில இன்ட்ராக்ஷன், அந்த இன்ட்ராக்ஷன் நடந்துகிட்டு இருந்ததுனால ஸ்லோவான டெவலப்மெண்ட் தான். Once that westerly trough moved கிழக்கு திசையில் நகர்ந்து சென்ற பிறகு கிழக்கு நம்ம வந்து மேற்கு திசை நம்ம இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15க்கு அப்புறமே அதிகமான மழை நான் இந்த பகுதியில் இல்லை. ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உங்களுக்கு தெரியும் அக்டோபர் மாதத்தில், அதை தொடர்ந்து தானா புயல் உருவானது. ஸோ கடல் பகுதியிலிருந்து வளிமண்டலத்துக்கான எனர்ஜி எக்ஸ்சேஞ்சே கம்மி. அதை தவிர MJO என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளோ இல்லை கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய ராஸ்பி வேவ்ஸோ எதுவுமே இல்லாத நிலை, ட்ரிகர் சிஸ்டமும் இல்லை. இயல்பான அளவில் காற்றினுடைய வேகம், கிழக்கு திசை காற்றுடைய வேகமும் அதிகமாக இல்லை. அந்த மாதிரி காரண காட்டத்தில் வந்து குறைவான மழையாக இருந்தது. இதை தவிர்த்து வெஸ்டர்லி சிஸ்டத்தோட இன்ட்ராக்ஷன் ரொம்ப லோ லாட்டிடியூட் வரைக்கும் வந்ததுனால வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் நம்ம போட்டிருக்கோம் ரெண்டு இது பார்த்துட்டு இருக்கீங்க. இது ரெண்டுக்கும் இன்ட்ராக்ஷன் இருந்த காரணத்தினால வெரி டிலே ஆனது. ஒன்ஸ் வெஸ்டர்லி சிஸ்டம் கிழக்குல நகர்ந்த பிறகு நம்ம சிஸ்டம் ஃபார்ம் ஆனது.
அடுத்த 3 நாட்கள் இந்த சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை, மழை அதிகமாக இருக்கும்.
16.
15, 16.
56, 57, 59.
மீனவர்களுக்கான எச்சரிக்கை. 1 முதல் 8 வரை காலகட்டத்திலுடைய தமிழக பகுதியிலுடைய வடகிழக்கு பருவமழை. இப்போ நீங்கள் அதை கேட்டதுனால ஸ்லோவாக டெவலப்மெண்ட் ஆனது. அதான் 7, 8, 9, 10 இந்த தேதியெல்லாம் பார்க்கும்பொழுது வெஸ்டர்லி ட்ரஃப்பும் ஈஸ்டர்லி ட்ரஃப்பும் இன்ட்ராக்ட் ஆகி அது ரெண்டுத்துக்கு இடையில இன்ட்ராக்ஷன் நடந்ததுனால இது ஸ்டாக்னேட் ஆகுது. வெஸ்டர்லி சிஸ்டம் வந்து கீழே வரைக்கும் வந்துருக்கு. நம்ம 12 டிகிரி 13 டிகிரி வரைக்கும் இருந்ததுனால ரொம்ப ஸ்லோ, ரெண்டு இன்ட்ராக்ட் ஆனதுனால it was not moving. Once அந்த வெஸ்டர்லி சிஸ்டம் ஈஸ்ட்ல போனதுக்கு அப்புறம் கிழக்கு திசையில வந்து இந்த சிஸ்டம் ஃபார்ம் ஆகுது. இப்போ நமக்கு பார்க்கும்பொழுது இது வரைக்கும் வந்து எம்ஜேவும் ஒன்று, அது மட்டுமே இல்லை, எம்ஜேவும் ஒரு ஃபேக்டர். எம்ஜேங்கிற ஃபேக்டர்னு பார்க்கும்பொழுது 11, 12 தேதியிலிருந்து இப்போ இருந்து அது வந்து சாதகமாக பகுதிக்கு பார்க்கும்போது 2, 3, 4 நிலைகளுக்கு வர்றது வந்து சாதகம். அது வந்து இப்போ 13ல இருந்து இந்த நவம்பர் 2 வரைக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனுடைய இதுல தான் இந்த இது எம்ஜேங்கிறது ஈஸ்ட் வேர்டு நகர்ந்து போகும். இந்த மாதிரி கலர்ல இருக்கிறது வந்து சாதகமாக இருக்கக்கூடியது. அதை தவிர்த்து ஈக்குட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸ், ஈக்குட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸ்ல பார்க்குறோம். அது வந்து 14 தேதி வரைக்கும் வரும்பொழுது இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய, பிரவுன் கலர்லாம் சாதகம் இல்லாமல். ஸோ அந்த வேவ்ஸ் இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம். நம்ம 2 வார காலகட்டத்தில் நம்ம 4 வார காலத்துக்கு இது சொல்றோம் இல்லையா, அந்த இது பார்க்கும் பொழுது வந்து மாடலுடைய அடிப்படையில் கணினி மாடல் அடிப்படையில் பொழுது மழைக்கான வாய்ப்பு இன்னும் நல்லா இருக்குது. அந்த மாற்றம் இருக்குது.
இதுல புயல் அந்த இது தெரியும்.
புயலுக்கான இது இதில் தெரியாது. இது வந்து வார கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு இது. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பார்க்கும் பொழுது இது வரைக்கும் பெரும்பாலும் வந்து வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து இயல்பை விட வெகு குறைவா இருக்கு. இது வந்து 1 அக்டோபர் முதல் இன்று வரை. அக்டோபர்ல பார்க்கும்போது நல்ல மழை நிலை இருந்தது. இது எல்லாமே நல்ல மழை நிலை. ஒரு 4-5 மாவட்டங்களை தவிர்த்து பெரும்பாலும் அக்டோபரில் வந்து 214 மழை 14 மில்லிமீட்டர் பதிவானது. இயல்பு வந்து 171 மில்லிமீட்டர் தான், 25% அதிகம். ஆனால் இந்த இதுல பார்க்கும்பொழுது நவம்பர்ல அதுக்கப்புறம் என்ன குறைவானதுனால நமக்கு வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லாம் இயல்பை விட குறைவா இருக்கு. இன்னும் இப்போ வந்து 11 தேதி தான் இருக்கு. நவம்பருடைய 11 தேதி இருக்கு. இன்னும் 1.5 மாதம் இருக்கு. இந்த காலகட்டம் பார்க்கணும். அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிடங்களில் கன முதல் மிக கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் புதுவை, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும்.
நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மேலும் தென் தமிழக மாவட்டங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 14ஆம் தேதி வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு தென் தமிழக மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 15ஆம் தேதி தென் தமிழகம் கடலோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள், தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் இன்றும் நாளையும் சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் 2 தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அக்டோபர் 1 முதல் இன்று வரையான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு 256 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 259 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 1% குறைவு. ஓகேங்களா? ஆமா. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சென்னையில் பெருங்குடியில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகம் மற்றும் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரைக்கு அருகில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் 4 தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மற்றும் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 14ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 15ஆம் தேதி தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது 55 கிலோமீட்டர் வேகத்திலும் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு 256 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 259 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 1% குறைவு. ஓகேங்களா?
குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு எதுவும் கிடையாது. இது ஏற்கனவே கடற்கரை அருகில் தான் இருக்கு. இது வீக் ஃபீபிள் சிஸ்டம் தான். மெதுவாக நடந்து நம்ம இது பகுதி கடந்து செல்லும்.
குறிப்பிட்ட நேரங்கள்ல அதிக அளவிலான மழைப்பொழிவு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தமிழ் குறிப்பிட்ட நேரம்னு, அதாவது 6 மணி 9 மணி அப்படி இல்லை. இது வீக் சிஸ்டம். இது கடந்து போகும் பொழுது வாய்ப்புகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். அவ்வளவுதான்.
சார், வங்கக்கடல்ல கடந்த சனிக்கிழமை வந்து 36 மணி நேரத்துல உருவாகும்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ஆ ம்
அதுக்கப்புறம் திங்கக்கிழமையில வந்துட்டு திருப்பி உருவாகும். நீங்க துல்லியமா கவனிக்கிற இது கணிக்கிறது.
ம் துல்லிய கணிப்புங்கிறது இல்லை. முதல்ல வந்து துல்லிய கணிப்பு வானிலை என்பது தொடர்ந்து மாற்றத்துக்குரியது. வங்கக்கடல் 7, 8, 9 தேதிகளில் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலுடைய வடபகுதிக்கும் தென்பகுதிக்கும் இடையில், வடபகுதிக்கும் தென்பகுதிக்கும் இடையில வடபகுதியில் வந்து மேற்கு திசை காற்றும் தென் பகுதியில கிழக்கு திசை காற்றும் சென்று இருக்குது. இது ரெண்டுத்துக்கு இடையில இன்ட்ராக்ஷன். அந்த இன்ட்ராக்ஷன் நடந்துகிட்டு இருந்ததுனால ஸ்லோவான டெவலப்மெண்ட் தான். Once that westerly trough moved கிழக்கு திசையில் நகர்ந்து சென்ற பிறகு கிழக்கு நம்ம வந்து மேற்கு திசை நம்ம இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15க்கு அப்புறமே அதிகமான மழை நான் இந்த பகுதியில் இல்லை. ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உங்களுக்கு தெரியும் அக்டோபர் மாதத்தில், அதை தொடர்ந்து தானா புயல் உருவானது. ஸோ கடல் பகுதியிலிருந்து வளிமண்டலத்துக்கான எனர்ஜி எக்ஸ்சேஞ்சே கம்மி. அதை தவிர MJO என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளோ இல்லை கிழக்கிலிருந்து மேற்காக நடந்து செல்லக்கூடிய ராஸ்பி வேவ்ஸோ எதுவுமே இல்லாத நிலை. ட்ரிகர் சிஸ்டமும் இல்லை. இயல்பான அளவில் காற்றினுடைய வேகம், கிழக்கு திசை காற்றுடைய வேகமும் அதிகமாக இல்லை. அந்த மாதிரி காரண காட்டத்தில் வந்து குறைவான மழையாக இருந்தது. இதை தவிர்த்து வெஸ்டர்லி சிஸ்டத்தோட இன்ட்ராக்ஷன் ரொம்ப லோ லாட்டிடியூட் வரைக்கும் வந்ததுனால வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் நம்ம போட்டிருக்கோம் ரெண்டு இது பார்த்துட்டு இருக்கீங்க. இது ரெண்டுக்கும் இன்ட்ராக்ஷன் இருந்த காரணத்தினால வெரி டிலே ஆனது. ஒன்ஸ் வெஸ்டர்லி சிஸ்டம் கிழக்குல நகர்ந்த பிறகு நம்ம சிஸ்டம் ஃபார்ம் ஆனது.
அடுத்த 3 நாட்கள் இந்த சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை, மழை அதிகமாக இருக்கும்.
16 15, 16.
56, 54.
மீனவர்களுக்கான எச்சரிக்கை 1 முதல் இன்று வரை காலகட்டத்திலுடைய தமிழக பகுதியிலுடைய வடகிழக்கு பருவமழை. இப்போ நீங்கள் அதை கேட்டதுனால ஸ்லோவாக டெவலப்மெண்ட் ஆனது. அதான் 7, 8, 9, 10 இந்த தேதியெல்லாம் பார்க்கும்பொழுது வெஸ்டர்லி ட்ரஃபும் ஈஸ்டர்லி ட்ரஃபும் இன்ட்ராக்ட் ஆகி அது ரெண்டுத்துக்கு இடையில இன்ட்ராக்ஷன் நடந்ததுனால இது ஸ்டாக்னெட் ஆகி வெஸ்டர்லி சிஸ்டம் வந்து கீழே வரைக்கும் வந்திருக்கு. நம்ம 12 டிகிரி 13 டிகிரி வரைக்கும் இருந்ததுனால ரொம்ப ஸ்லோ, ரெண்டு இன்ட்ராக்ட் ஆனதுனால it was not moving. Once அந்த வெஸ்டர்லி சிஸ்டம் ஈஸ்ட்ல போனதுக்கு அப்புறம் கிழக்கு திசையிலிருந்து இந்த சிஸ்டம் ஃபார்ம் ஆகுது. இப்போ நமக்கு பார்க்கும்பொழுது இது வரைக்கும் வந்து எம்ஜேவும் ஒன்று, அது மட்டுமே இல்லை, எம்ஜேவும் ஒரு ஃபேக்டர். எம்ஜேங்கிற ஃபேக்டர்னு பார்க்கும் பொழுது 11, 12 தேதியிலிருந்து இப்போ இருந்து அது வந்து சாதகமாக பகுதிக்கு பார்க்கும்போது 2, 3, 4 நிலைகளுக்கு வர்றது வந்து சாதகம். அது வந்து இப்போ 13ல இருந்து இந்த நவம்பர் 2 வரைக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனுடைய இதுல தான் இந்த இது எம்ஜேங்கிறது ஈஸ்ட் வேர்டு நகர்ந்து போகும். இந்த மாதிரி கலர்ல இருக்கிறது வந்து சாதகமாக இருக்கக்கூடியது. அதை தவிர்த்து ஈக்குட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸ், ஈக்குட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸ்ல பார்க்குறோம். அது வந்து 14 தேதி வரைக்கும் வரும்பொழுது இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கக்கூடியது, பிரவுன் கலர்லாம் சாதகம் இல்லாமல். ஸோ அந்த வேவ்ஸ் இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம். நம்ம 2 வார காலகட்டத்தில் நம்ம 4 வார காலத்துக்கு இது சொல்றோம் இல்லையா, அந்த இது பார்க்கும் பொழுது வந்து மாடலுடைய அடிப்படையில் கணினி மாடல் அடிப்படையும் பொழுது மழைக்கான வாய்ப்பு இன்னும் நல்லா இருக்கு. அந்த மாற்றம் புயலுக்கான இது இதுல தெரியாது, இது வந்து வார கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு இது.
இதுல புயல் அந்த இது
இப்போ இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பார்க்கும் பொழுது இது வரைக்கும் பெரும்பாலும் வந்து வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து இயல்பை விட வெகு குறைவா இருக்கு. இது வந்து 1.